ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இருபது வகையான வீட்டு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து கல்யாண வீட்டிலலாம் பண்ணுற சாம்பார், விசேஷங்களில் பண்ணுற சாம்பார் அப்படின்னாக்கா நம்ம வந்து ரெகுலராக நம்ம வந்து பரங்கிக்காய் ஒரு ஸ்பூன் வந்து சாரி பரங்கிக்காய் வந்து ஒரு ரெண்டு துண்டு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குங்க பாசிப்பருப்போட. அதே மாதிரி இட்லி பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு இட்லி அரிசிக்கு நூற்றம்பது உளுந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க இட்லி. ரொம்ப பஞ்சாட்டம் இருக்கும் இட்லி, நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ரேசியோலேயே செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சமையலுக்கும் நமக்கு வந்து கட்டி பெருங்காயம் ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து நம்மளோட உணவு ஆரோக்கியத்துக்கு கட்டி பெருங்காயம் தாங்க நல்லது. நீங்கள் இப்படி வாங்கி உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக உருட்டி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சட்னி முத கொண்டு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கணும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோன்னே ஓப்பன் பண்ணோன்னே இது பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெட் சில்லிலாம் கடையில் வாங்கிக்குவோம், கம்மி தானே அப்படின்ட்டு நம்ம பாக்கெட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிக்குவோம். அப்படி வாங்காதீங்க. அதில் வந்து நிறைய கெமிக்கல் கலக்கிறாங்க கலருக்காக. அது வந்து நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லதே இல்லை. நம்ம வந்து கலராக இருக்கணும், எல்லாத்துக்கும் கலர் வேணும், ரெட் கலர் விரும்புகிறாங்க குழந்தைங்க சட்னிக்கெலாம் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாயை பயன்படுத்திக்கிங்க. நார்மல் மிளகாய் எப்பவும் உள்ள மிளகாயும் இதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெட் சில்லியெல்லாம் நீங்கள் அரைக்கிறப்ப நல்லா காய வச்சுட்டு நீங்கள் இட்லி பொடி, நம்மளதில் வந்து இட்லி பொடி ரசப்பொடியெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா டேங்கே ஓவர் ஃபுல் ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி கலராக நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி மிளகாத்தூள்லாம் அரைச்சிக்கோங்க. சாம்பார் பவுடர்லேருந்து எல்லாமே நம்ம காஷ்மீரி மிளகாய் வந்து க கலந்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெமிக்கல் கலப்பாங்க. என்ன எல்லாத்துக்குமே வந்து வண்டு வராததுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு கெமிக்கல் கலப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக நம்ம நம்ம சிரமம் பார்க்காம வீட்லேயே அரைச்சிக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் நானும் ஃபுல்லாக வடகம் போட்டு வச்சுருந்தேன். இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை எப்போ எப்போவுமே அம்மா சொல்லுவாங்க, வெயிலில் வந்து நல்ல வெயில் சில்லுன்னு அடிக்கும், அந்த டயத்தில் நீங்கள் காய போட்டிங்கன்னா ரொம்ப மந்த்லி ஒன்ஸு ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்ம அமாவாசை டயத்தில் காய போட்டால் நல்லதும்பாங்க. இந்த தும்புட்டி வத்தை பார்த்திங்கன்னா அத்தை ஊர்லேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க இப்போ வந்திருந்தப்ப ஆடி பதினெட்டு கோயிலுக்கு வர்றப்ப. இதில் நான் மாடியில் கொண்டு வந்து காய வச்சுட்டேன். இந்த முறுக்கு வத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சம்மரில் நான் போடுறப்போ உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கடையில் வாங்குறத விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தும்புட்டி வத்தை பார்த்திங்கன்னா சுகருக்கு அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். ஸ்கின்னுக்கெலாம் அவ்வளோ நல்லது. இந்த சுண்டக்காய் வத்தலும் அப்படி தான், மோர் மிளகா இதெல்லாம் அப்படி தான். நம்ம வந்து வாங்கி வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் கூட அப்படியே இருக்குங்க நமக்கு. இதெல்லாம் டெய்லியுமே நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கணும். அவ்வளோ நல்லது நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு. இந்த சுண்டக்காய் வத்தை, தும்புட்டிக்காய் வத்தை இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து.
அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அத்தை வந்து ஆவாரம் பூ கொண்டு வந்தாங்க. இதில் டீ போட்டு குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து இந்த டீ போட்டு ஆவாரம் பூ நல்லா தோல் ஸ்கின்னு நல்லா பளபளன்னு இருக்கும். இதை டெய்லியும் குடிக்கக்கூடாது, வாரத்தில் மூணு நாள் தான் குடிக்கணும். டெய்லியும் குடித்தோம் அப்படின்னா மயக்கம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஆவாரம் பூ டீ வந்து டெய்லியும் குடிக்கக்கூடாது, க பனங்கருப்பட்டி போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டீ போட்டு குடிக்கிறதுனால ஹார்ட்டில் வந்து அடப்பு கிடப்பு இருந்தால் கூட சரியாக போயிடும். ஆஞ்சியோ ஆப்ரேஷன் பண்ணவங்க கூட டாக்டர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து காய வச்சு வச்சதை நீங்கள் டெய்லியும் கருப்பட்டியை பனங்கருப்பட்டி போட்டு நீங்கள் வந்து குடிக்கிறப்ப ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து பாப்பாவோட ஃபேஸ் பேக்குக்கு அவசரம் நான் வந்து பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, பூளங்கிழங்கு எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் வச்சுருவேன். தயிர் பால் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஷியலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படியும் பண்ணிக்குவேன். அத்தை வரப்போ வீட்டில் செடி இருக்கிறதுனால நல்லா காய வச்சு கொண்டுட்டு வந்துடுவாங்க. இதையும் நான் அன்றைக்கி வந்து மாடியில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம், ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு நான் காய வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். செம்பருத்தி இலை பூவெல்லாம் கிடச்சிச்சின்னா குழந்தைங்க உங்கள் வீட்டில் டென்த்து டுவெல்த்து படிக்கிறாங்கன்னா கம்பல்சரி டெய்லியும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மாதுளம்பழம் ஜூஸு, இந்த பெரிய நெல்லிக்காய் ஜூஸோ இல்லைன்னா எதையோ வச்சு ஜாமோ ஏதோ ஒன்று கொடுத்துருங்க. அதே மாதிரி டேட்ஸும் அப்படித்தான் கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா குழந்தைங்களோட முடியை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப மெலிஞ்சு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்கட் நான் வந்து பேக்கெட்டாக எடுத்து வச்சுக்குவேன். எப்போவுமே ஒரு டெய்லியும் ஒரு ஜீவராசிக்கு நம்ம இனிப்பு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தாகத்துக்கு டாகுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்னலில் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறப்ப நிறைய பேர் வந்து காசு கேட்பாங்க வழியில் வந்து நின்றுட்டு. அப்போது நம்ம காசை பர்ஸுலேருந்து எடுத்தும் கொடுக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப பார்க்கவும் நமக்கு சங்கடமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே பைக்கில் ரெண்டு பிஸ்கட் போட்டு வச்சுக்குவேங்க. ஏன்னா அப்பங்க நான் காசு கொடுக்க முடியலைனாலும் நான் வந்து எடுத்து ஒரு பாக்கெட் கொடுத்துக்குவேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. பூண்டு பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னாக்க இந்த வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. வச்சுருந்தா இடையில இடையில ஒன்று ரெண்டு நமக்கு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அவிஞ்சு போன மாதிரி அப்படியே வத்தலாக ஆயிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம வாங்கினோம்னா எப்படியா இருந்தாலும் டூ த்ரீ டேஸில் ஃபுல்லாக உடச்சி விட்டு ஒத்த ஒத்தையாக தனித்தனியாக வச்சுட்டா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் நமக்கு பூண்டு ஒன்று கூட வேஸ்ட் ஆகாதுங்க. நம்ம தனித்தனியாக உதிரி உதிரியாக எடுத்து விட்டு நம்ம வச்சுக்கணும். பெரும்பூண்டை வந்து சட்னிக்கு, சின்ன குட்டி குட்டியை வந்து ரசத்துக்குன்னு நம்ம பிரித்து அப்படி வச்சுக்கலாம். பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து இது ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. லூஸில் விட்டதுனால வ வண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் எடுத்து வச்சுட்டு இதை டெய்லியுமே குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பருப்பு இல்லைன்னா மூணு பருப்பு நீங்கள் ஊற வச்சு கொடுக்கறதுனால குழந்தைங்களோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். நம்ம வந்து பார்லர்லாம் போகணுன்னு அவசியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாதாம் பருப்பு நம்ம வந்து டெய்லியும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு மொத்தத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளாவது கொடுக்குற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த சுண்டைக்காயை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, எடுத்து டப்பாலாம் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு சட்னி சூப்பு ஏதாவது செய்யுங்க, அவ்வளோ சத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக் நான் இந்த தடவை அரைச்சி வச்சுருந்தேன் பாப்பாவுக்கு வீட்லேயே.
கடலை மாவு அதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கடலப்பருப்பு, பாசி பயிறு, முழு பயிறு எல்லாம் போட்டு இந்த கஸ்தூரி மஞ்சள் எல்லா இதையும் போட்டு கலந்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. தயிர், பால், பன்னீரோட இது பண்ணிக்கலாம். நிலவாசலில் பார்த்திங்கன்னா இந்த சங்கு இருக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. இந்த திருச்செந்தூர், ராமேஸ்வரம்லாம் போகிறப்ப இந்த மாதிரி இதை நான் இங்கே வாங்கிக்கிங்க. இது காற்றுல அடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல வைப்ரேஷன் நமக்கு வீட்டுக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்கி நம்ம மாட்டி அலங்கார பொருளை வைக்கிறதுக்கு இப்படி வைக்கிறது அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சங்குலாம் அடிக்கிறது அவ்வளோ நல்லது. அதே மாதிரி மணி பிளான்ட்டு வீட்டில் வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சோம்னா ரொம்ப நமக்கு வந்து மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பணம் வர்றது ரெண்டாம் பட்சம், அதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அது ஒரு மாதிரி நான் அங்கங்கே நான் எனக்கு வந்து பாட்டில் வேஸ்ட்டு பாட்டிலை கட் பண்ணி நான் இந்த மாதிரி நான் மாட்டி விட்டு மேலே நிலவாசலுக்கு மேலே சைடில் ஜன்னல்கிட்டெல்லாம் நான் வச்சுக்குவேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மயில் தோகை இந்த மாதிரி இருந்ததுன்னா நிலவாசப்படிக்கு நேராக கண்ணாடிக்கு மேலே மாட்டி விட்ருங்க. எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும்னு வச்சுக்கோங்களேன். அது ஈர்த்துக்கும் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இப்படி வந்து நம்ம அழுக்கு கூடை வந்து ஓப்பன் டைப் மாதிரி இந்த ஹோல் இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதுக்கு வந்து பாச்சை உருண்டை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாடையெல்லாம் வராதுங்க. கண்ட இடத்துல துணியை போட்டாலும் வீட்டில் தரித்திரம் வரும்பாங்க. அப்படி துணியை எல்லா இடத்துலையும் போட்டு வைக்கக்கூடாது. கதவு மேலே அப்படிலாம் போட்டு வைக்கக்கூடாது, பாத்ரூம் மேலெல்லாம். அதனால் நம்ம இப்படி போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம ஒரு சைடில் அப்படியே உரு அந்த பாச்சை உருண்டையெல்லாம் போடுறப்ப பார்த்திங்கன்னா துணி ரெண்டு நாளாக ஆனாலும் எத்தனை நாளாக வாடை வராது, நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பேஸ்கெட் இந்த மாதிரி நம்ம ஹோல் இருக்க மாதிரி வாங்கிக்கணும்.
பவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா
இதில் பார்த்திங்கனாக்கா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, பரங்கி விதை, வெள்ளரி பிஞ்சு விதை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு எல்லாமே குவான்டிட்டி கம்மியாக எல்லாம் ஐம்பது ஐம்பது போட்டு ஒன் மந்த்துக்குள்ள மாதிரி காலையில் பார்த்திங்கன்னா செவ்வாழை பழம் ஒன்று கொடுத்துருவேன் குழந்தைக்கு.
கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன்.
வந்து இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி பாலில் பசும்பாலில் போட்டு கொடுத்துட்டோம்னா காலையில் ஏழு மணிக்கெலாம் குழந்தைங்க கிளம்புது அப்படின்னா நீங்கள் இதை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் நல்லா இருக்குங்க. இந்த மணக்கட்டை பார்த்திங்கன்னா அக்கா திருச்சியில் வாங்கி கொடுத்தாங்க. கம்மியாக தான் இருந்துச்சு, முந்நூறுரூபா தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாத்ரூமில் உட்காந்து குளிக்கிறதுக்காக முன்னாடி வாங்கினேன், பழசு வந்து இதாகிடுச்சு. பிளாஸ்டிக்கும் கிட்டத்தட்ட நம்ம வாங்கினோமே முந்நூறு நானூறுரூவா வருது. இதில் வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் கொடுத்தது எல்லாமே.